இந்த ஒரு வாரமாகவே அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினியை வந்து சந்திச்சிட்டாரு. இதுக்கு மேலே வந்து சீமான் அண்ணன் வந்து சங்கிமான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கூட்டம்லாம் கதறு கதர்னு கதறிட்டு இருக்கு. அப்படி என்னடா பெரிய சம்பவம் நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலையா? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக இந்த மாதிரி வந்து சந்திச்சிருக்காரு, சந்தித்து அரசியல் பேசியிருக்காரு, அவ்வளோதானே. அதில் என்ன உள்நோக்கம் இருக்குன்னு தெரில. இவங்க உட்காந்து கதறு கதர்னு கதறாங்க. அதில் இந்த வலைப்பேச்சு பிஸ்மி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து போட்டிருக்காரு, சீமானுக்கு வெக்கம் இல்லை, ரஜினிக்கு வெக்கம் இல்லை, ரெண்டு பேரும் சந்திச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏயா பிஸ்மி, இதே மாதிரி தானே வந்து ஸ்டாலின் அவர் வந்து ரஜினியோட சந்திச்சார், அப்போ நீ போடல ஸ்டாலினுக்கும் வெக்கம் இல்லை ரஜினிக்கும் வெக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பேசுறது. ஆனால் ஒன்றுங்க, திராவிட கூட்டம்லாம் கதறு கதன்னு கதறிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வலைப்பேச்சு அனந்தன் அவர் வந்து அதாவது விஜயை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு ரஜினிகிட்ட போய் சப்போர்ட் கேட்டால் கரெக்டாக இருக்கும். அதனால தான் சீமான் அவர்கள் வந்து ரஜினிகிட்ட போய் சரண்டர் ஆகிட்டார், ரஜினி ரசிகர்கள் வந்து ஓட்டு போட்டார் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் சீமான் இதுக்கு முன்னாடி வந்து ரஜினி அந்த அளவுக்கு திட்டினாரே, கர்நாடகாரன் மராட்டியன் அப்படின்னு சொல்லி சொன்னாரே, இப்போ என்ன சீமானுக்கு ரஜினிக்கு என்ன வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, ஆ ஊன்னு கதறாங்க, தைய தையன்னு குதிக்கிறாங்க. ஆனால் இவங்க எவனுமே வந்து ஸ்டாலினும் ரஜினி அவர்களும் சந்தித்தது, கலைஞர் கருணாநிதி மேடையிலே வந்து அது நூற்றாண்டு மேடையிலே வந்து ரஜினி வந்து புகழ்ந்து பேசுகிறது, அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. அதாவது ஊரில் வந்து உத்தம உத்தமன்னு ஒருத்தர் இருப்பான். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவன் பின்னாடி வந்து பல தவறுகளை வந்து செஞ்சுக்கிட்டு அவன் தான் பல கேடுகெட்ட செயலுக்கு வந்து முதன்மையாக இருப்பான். அது மாதிரி திராவிட கூட்டம் என்ன அப்படின்னா அவங்க வந்து எல்லா தப்பு செஞ்சு பல தவறுகளை செஞ்சு இருக்கிற எல்லா கேடுகெட்ட செயலையும் செஞ்சு இருக்காங்க. அவனுக்கு எவனாவது ஒருத்தன் வந்து நல்லவனாக இருந்தால் அவனை வந்து நல்லவனாக இருக்கக்கூடாது. அதுவும் தங்களை ஏற்றுட்டான் அப்படின்னா அவன் நல்லவனாக இருக்கக்கூடாது. அதனால வந்து சம்பந்தமே இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினி சந்திச்சு அதை அரசியல் காரணம் ஊற்றி சீமான் வந்து சங்கி ஆகிட்டார், அவ்வளோதான் முடிஞ்சு, ரஜினி வந்து ஒரு சங்கி தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவீந்தர் ஜோசாமி இருக்கார்ல, அவர் வந்து அவர் ஒரு சங்கி தான். அந்த சங்கியை வந்து பார்த்தீங்களா சங்கியோட போய் சந்திச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் ரவீந்தர் துரைசாமி வந்து மேடைக்கு மேடை வந்து சீமானும் ரஜினியும் அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ரவீந்திர துரைசாமி வந்து அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, நான் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் தான், நான் மோடியோட பத்தம் தான்ட்டார். ஆனால் என்னென்னா திராவிடத்தை வந்து அவர் ஆதரிக்காமல் தமிழ் தேசியத்தை வந்து லைட்டாக ஆதரிச்சுக்கிட்டு சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு டெய்லி கூட வந்து 10 பேட்டி கொடுப்பார். அப்போயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் அவரை வந்து ஆதரித்து எங்கள் கட்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லல. அவர் ஒரு பத்திரிகையாளர் பேசுவார், ஆனால் அவர் சங்கின்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறார். அதை வந்து பார்த்தீங்களா சங்கி வந்து ரவீந்திர துரைசாமி அவரோட வந்து சீமான் போயிட்டார், அணிஞ்சு செஞ்சுட்டார். அதுக்கு மீடியேட்டராக இருந்தாலே இடைத்தரகராக இருந்தாலே பிஸ்மி சொல்கிறார், இடைத்தரகராக இருந்தது யார் தெரியுமா, இந்த இவர் தான் ரவீந்திர துரைசாமி தான் அப்படின்னு சொல்லி ரவீந்திர துரைசாமி வந்து பேசின ஒரு வீடியோ. அந்த மாதிரி நாடார், இந்து நாடார் வந்து இப்போது எம்பிபிஎஸ் படித்ததுக்கு இந்த மாதிரி வந்து கலெக்டராக இருக்கிறதெல்லாம் காரணம் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் தான், தானியங்கள் நாடார் தான் வந்து அதெல்லாம் வந்து பண்ணார், ஆர்எஸ்எஸோடு சேர்ந்துக்கிட்டு எங்களையெல்லாம் இது பண்ணார், இந்த ஆர்எஸ்எஸ் தான் வந்து எங்களுக்கு இது பண்ணுச்சு எங்களை எல்லாம் வளர்த்து விட்டு சிந்து நாடார எல்லாம் கிறிஸ்தவராக மாறிட்டு இருந்தாங்க நாடாரெல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசின ஒரு வீடியோ எடுத்து போட்டு பார்த்தீங்களா, அரவிந்த் துரைசாமி வந்து ஒரு சங்கி, அந்த சங்கி என்ன பண்ணுது, அவர் ரஜினியை சந்திக்குது, அவரோட போய் சீமானை சந்திக்கிறார், அப்போ சீமானு சங்கி தான் அப்படின்னு இவங்க வாட்டில் கதையை கட்டுறாங்க. சாதாரண சந்திப்புக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதில் என்னென்னா அடுத்து சீமான் சொல்லிட்டாரான், இந்த மாதிரி சங்கி அப்படின்னா நண்பன் அப்படின்னு சொல்லி பொருள் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி பொருளை வந்து எம எழுதுனா அப்படின்னு சொல்லி தெரியல. அதாவது சங்கி அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு, சங்கினா நண்பன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த குரூப் வந்து சொல்கிறாங்க. எப்படி பாய்னா அண்ணங்கிறது, அதே மாதிரி இந்த ஒரு சில வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் இருக்குல்லையா, அது மாதிரி சங்கினா அண்ணன்றது. உடனே வந்து இதை பிஸ்மி வச்சுக்கிட்டு வராரு. அது மாதிரி இந்த யூடியூப் போட்டு வச்சு இவங்க எல்லாமே கதறாங்க, சங்கினா இது பண்ணிட்டாரு, சீமானை வந்து சங்கி தான், முழு சங்கி தான் அப்படின்னு சொல்லி. இருக்கலே ஒன்றா நம்பர் சங்கி யாருன்னா இந்த திமுகவும் திக குரூப்பு தான். நீங்கள் வந்து உங்கள் தவறுகளை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அண்ணன் சீமான் அவர்கள் மேலே 1008 பழியை போட்டு இஷ்டத்துக்கு வந்து பொய் அவதூறு என்னென்ன பரப்புடி எல்லாம் பரப்புங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அவருக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் அதிகமாகும். இதில் விஜய் செம்புகள் வேலை, அவங்கள பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.